இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மண்ணில் பிறந்த ஒவ்வொரு மனிதரிடத்திலும் பலவிதமான பொறுப்புகளும் கடமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறைவன் கொடுத்த பொறுப்புகளையும் கடமைகளையும் உணர்ந்தவர்களாக நாம் இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வை நமது வாழ்வாக அமைத்துக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆட்சி அதிகாரம் என்பது அடுத்தவரை அடக்கி ஆளுவதற்கானது அல்ல, மாறாக மற்றவருக்கு பணி செய்யவே இறைவன் இத்தகைய ஆசிகளை நமக்கு தந்திருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாக நம்மோடு இருக்கின்ற உடன் பணியாளர்களை மதித்து அவர்களுக்கு நம்மால் இயன்ற நற்காரியங்களை முன்னெடுத்து செல்லுகிற நபர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.